Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிள் சூப்பர் டேஸ்டி வாழைக்காய் பொடி மாஸ். அதுக்கு நான் ரெண்டு நல்லா கெ கெட்டியாக இருக்கிற ரெண்டு வாழைக்காய் வந்து எடுத்து இந்த அளவுக்கு கட் பண்ணி நான் வந்து த சேர்த்துன்னு இருக்கேன். தண்ணியில் த நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் நம்ம இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுக்கலாம். நம்ம லிட் போட்டு ஒரே ஒரு விசில் எடுத்ததும் வாழைக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதும் அது தோலெல்லாம் பிரிச்சுட்டு நல்லா அதை அப்படியே நம்ம வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம், உதிர்த்து விட்டுக்கலாம். அப்படியே இந்த அளவுக்கு வரும். அடுத்து வந்து நம்ம கடாய் வச்சு எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கலாம். வதக்கிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பொடி பொடி பண்ணி வச்சுருக்க அந்த வேக வச்சு பொடி பண்ண வாழைக்காய் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் ருசிக்கேற்ப உப்பு, மேலே மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வந்து அப்படியே பரட்டி விடலாம். அதில் கலந்து விடலாம். எல்லாம் அந்த மசாலாலாம் அந்த வாழைக்காயில் படுற மாதிரி. அடுத்து கடைசியாக ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய், கொத்தமல்லி சேர்த்து நல்லா ஒரு கலக்கி கலக்கி விட்டால் நான் அவ்வளோதான், நம்மளுடைய ஈஸி சிம்பிள் சூப்பர் டேஸ்டி வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites K G F.